வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற பத்து கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். Three two one. First கடி Joke.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்,
சரி.
நான் யாருன்னு உனக்கு தெரியும்,
ஆஹா, அப்புறம்
நம்ம ரெண்டு பேர் யாருன்னு
நம்ம அம்மாவுக்கு தான் தெரியும்.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். குண்டு சட்டிக்குள்ளே குட்டி குட்டி வெண்ணிலாக்கள், அது என்னன்னு. அதுக்கான ஆன்சர் இட்லி.
ரெண்டாவது கடி Joke. கொசுக்கு வலை வீசினா கொசு வலையில என்ன இருக்கும்?
கொசு தான் இருக்கும்,
மீனுக்கு வலை வீசினா மீன் வலைக்குள்ள என்ன இருக்கும்?
மீன் தான் இருக்கும்,
சரி, தவளைக்கு வலை வீசினா என்ன இருக்கும்?
தவளை தான் இருக்கும்.
நோ நோ நோ, தான் இருக்கும். வலை எப்படி இருக்கும்?
யாருக்கெல்லாம் மீன் பிடிக்க பிடிக்கும், யாரெல்லாம் மீன் பிடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மூணாவது கடி Joke.
ஏய் மிக்ஸி, போன மாதம் ஐம்பத்தஞ்சு கிலோவில் இருந்தல்ல, இப்போ அறுபது கிலோ ஆயிட்ட. ஆனால் போட்டிருக்க பேண்ட் சைஸும் மாறல, சட்டை சைஸும் மாறல. அப்போ கண்டிப்பாக அறிவு தான் வளர்ந்துருக்குமோ?
இருக்கும் இருக்கும், ட்ரெஸ்ஸோட செலவும் மிச்சமாக இருக்கும்.
நாலாவது கடி Joke.
ஆமாம், அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியுமா?
சரி சரி, எருமநாயக்கப்பட்டின்னு ஒரு ஊர் இருந்தது, அது உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
அப்போ அதுக்கும் இதுக்கும் சரியாக போச்சு.
நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
அஞ்சாவது கடி Joke. கடவுள்கிட்ட ட்ரெஸ் கேட்டேன், ட்ரெஸ் கடையே வச்சு கொடுத்துட்டாரு. பசிக்குது சாப்பாடு வேணும்னு கேட்டேன், ஹோட்டலே வச்சு கொடுத்துட்டாரு.
வேற என்னடா கேட்ட?
செலவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்னு தான் கேட்டேன், உடனே கிளம்பிட்டாரு. ஆறாவது கடி Joke. அப்பா அப்பா, ஸ்கூல்ல பிட்டடிக்கலாம், காலேஜில் பிட்டடிக்கலாம், பிளட் டெஸ்ட்ல பிட்டடிக்க முடியுமா?
டேய் டேய் டேய்,
ஸ்கூல் லைஃப் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டையும், காலேஜ் லைஃப் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டையும் போட்டு விடுங்க.
ஏழாவது கடி Joke. அம்மா அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரிலையாடா, துணியை காய போட்டுட்ருக்கேன்.
எனக்கு ஒரு டவுட்டுமா.
அதானே, ஹெல்ப்லாம் ஒன்றும் பண்ண மாட்டியே. சரி கேளு கேளுடா.
துவைச்சு போட்ட துணியெல்லாம் ஒரு மணி நேரத்திலேயே காஞ்சிருச்சு, ஆனா குளிச்சுட்டு போட்ட துணி மட்டும் ஏமா ஒரு மணி நேரத்திலேயே நனைஞ்சு போயிருது?
எங்க அது?
என்னதுமா?
ஆ, தோசை கரண்டி.
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன?
எட்டாவது கடி Joke.
நான் கோடு போட்டால் நீ ரோடு போடுவ, நான் புள்ளி வச்சா நீ கோலம் போடுவ, ஆனால் நான் மிஸ்டு கால் கொடுத்தா மட்டும் நீ ஏன் திரும்ப கூப்பிட மாட்ற? ரொம்ப பிஸி நான் நான் ரொம்ப பிஸி, ரொம்ப பிஸி நான் நான் ரொம்ப பிஸி.
ஒன்பதாவது கடி Joke. அப்பா அப்பா, நான் ஒன்று கேட்கட்டுமா?
கேளுடா செல்லமே.
பேப்பர் போடுறவங்கள என்னப்பா சொல்லணும்?
பேப்பர்காரரு.
சரி, பால் போடுறவரை?
பால்காரரு.
அப்போ பிச்சை போடுறவங்கள என்னப்பா சொல்லணும்? பிச்சைக்காரனா? லாஸ்ட் பத்தாவது கடி Joke. என்ன வெயிலு! ஆமாடா, போன வருஷம் அடிச்ச வெயிலுக்கு மூஞ்சி ஆதார் கார்டுல உள்ள மாதிரி ஆயிடுச்சு. இந்த வருஷம் அடிக்கிற வெயிலுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ்ல உள்ள மாதிரி ஆயிடும் போல இருக்கே.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.